எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. திருகுரானில் உள்ள இந்த வசனம் பத்து முறை ஓதினால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நாம் தினந்தோறும் எப்பொழுதும் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். இல்லா ரஹமத்தம் மின் ரப்பிகா இன்னா ஃபஸ்லஹு கானா அலைகா ஹபீரா. இந்த வசனத்தின் அர்த்தம், அல்லாவின் அருளை தவிர வேறொன்றுமில்லை. அவன் நம் மீது அதிகமாக கருணை அன்பு உடையவனாக உள்ளான் என்று இந்த வசனத்தின் அர்த்தம். இந்த ஆயத்தை நாம் எப்பொழுதும் அதிகமாகவும் ஓதி வரலாம். தினந்தோறும் பத்து முறையும் ஓதி வரலாம். மிகவும் சக்தி வாய்ந்த வசனம் இது. இந்த வசனத்தை நாம் எப்பொழுதும் ஓதிக்கொண்டே இருக்கலாம். கடன் பிரச்சனை, நோய், துன்பம், கவலை, அதிகமாக சிக்கலான பிரச்சனைகள் இருந்தால் இந்த வசனம் நம் அதிகமாக ஓதினால் நம் பிரச்சனை, நோய், கடன் அனைத்தும் நீங்கும். அல்லாவின் மீது மிகவும் நம்பிக்கை கொண்டு இந்த வசனத்தை ஓதி வரவும். எப்பொழுதும் எந்த துவாவானாலும் நாம் தொழுதுவிட்டு ஓதி துவா கேட்டால் உடனே நிறைவேறும். நாம் தொழுதுவிட்டு ஓதுவது மிகவும் சிறந்தது. இந்த வசனம் ஓதுவதால் அல்லாவின் கருணை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வியாழன் வெள்ளியில் துவா ஏற்கப்படும் நேரம் ஒன்று உள்ளது. ஆகவே இந்த வசனத்தை வியாழன் வெள்ளியில் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லா.